எப்படி இருக்கும்?
சத்தியமா நல்லா இருக்கும்.
சத்தியமா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி இது வீட்டுல எல்லாரும் வாங்க.
ஆலே welcome you.
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறோமா. செம்மையா சமைக்கலாம், பயங்கரமா ருசிக்கலாம்.
வந்து எண்ணெய் ஊத்திக்கணும். நீ வந்து சிரி வேண்டாம் செல்வா. எதுக்கு சிரிக்கிறேன்னா என் தம்பி தான் கேமராமேன் எடுக்கிறான்.
Sathya வந்து மீன் குழம்பு வைக்க தெரியாது.
நான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட முன்னையே, சரியா? நீ வர தேவை. Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு எங்கள் சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா Sathya சமையல். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சமைக்க போகிறேன். ஏன் இந்த சமையல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து 49 டேஸ்க்கு அப்புறம் சமைக்க போகிறோம். ஏன்னா என் தம்பி மாலை போட்டு முடிச்சிட்டாங்க. அதனால் எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது. ஏன் இப்படி கண்ணு சுருக்குதுன்னா வெயில் அடிக்குது. அதனால் எங்கள் தம்பி மாலை போட்டதுனால எங்கள் வீட்டில் ஃபுல் நான்வெஜ் கிடையாது. இன்றைக்கி தான் நான்வெஜ் உள்ளே வந்திருக்கு. அதனால் நான் தான் சமைக்க போகிறேன். அதோட vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sathya சூப்பரா செய்யணும், ஓகேவா?
இது எல்லாமே நான்
பா, இந்த பெரு நண்டு எவ்வளோ?
இது வந்து 950 ரூபா.
இது
இந்த நண்டு எவ்வளோ? இந்த நண்டு
950 ரூபா தான்.
அது ரொம்ப பெரிய கருப்பு நண்டு வியாபாரம் ஆகாது.
எவ்வளோ? இந்த நண்டு 950 ரூபாய்க்கு வித்துறாங்களே இந்த நண்டு.
950 ரூபா.
இவ்வளோ ஐட்டம் வாங்குறது நான் எங்கள் அம்மாக்காக தான் வாங்குறேன்,
அப்ப எனக்கு அப்பா இப்பதான் சொன்னேன் முன்னாடி, நான் செஞ்சு
உங்களுக்கெல்லாம் கிடையாது.
இந்த எத்தனை வர மாட்டேன், நீயே பார்த்து.
நாளை உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
பாட்டி இந்த மீன் என்ன?
கோவால்
எங்க ஊர்ல ஏரியில இருக்குது Sathya அந்த மீன்.
அந்த மீன் பேர் பறவை.
இந்த மீன் பேர் என்ன தெரியுமா? ரூப் சந்திரா. ரூப் சந்திரா.
அது பேர் ரகுவா?
ரகுலாம் கிடையாதுடா.
அம்மா என்ன வேணும்டா, சாப்பிட
ரகுவா
ரகுன்ற சுரேஷுங்க அது பேரு.
அதான் சுரேஷ் ராமு.
அது சுரேஷ்.
பாட்டி அந்த மீன் குழம்பு வச்சா நல்லா இருக்குமா, பொரிச்சா நல்லா இருக்குமா? குழம்பு வச்சா நல்லா இருக்கும், வறுத்தா
அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும்.
அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது.
உனக்கு எப்படி விருப்பமோ நீ அப்படி சமை. செம்மையா சமைக்கலாம், பயங்கரமா ருசிக்கலாம்.
சாட்டர்டே சமையலா?
தம்பி மளிகை போயிட்டு வந்துட்டானா. இன்னைக்கு ஒரு புடி இது வீட்டுல எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு ஒரு புடி. ஆலே welcome you.
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறோமா.
1000 ரூபாய் வாங்க, 1000 ரூபாய்.
வண்டியை வாங்கியாச்சு. யார் வாங்கிக்கிறா பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வண்டி வாங்கிட்டாரு.
நீ ஃபர்ஸ்ட் ட்ரீட் எப்ப வைக்கிற? ட்ரீட்டுக்கு 4 ரூபாய் கழட்டி போச்சு.
ஆனா ட்ரீட் தான் வைக்க மாட்டான்.
ட்ரீட்லாம் கிடையாது உனக்கு. முருகானா வரும் ட்ரீட்டு.
ஆஹா, வண்டி வாங்கிட்டு காப்பர் கிச்சன் கூட்டு போய் சொல்ற, போய் சொல்ற.
இன்னும் நான் சாதிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அது சாதிச்ச பிறகுதான் உனக்குலாம்.
ரிலையன்ஸ் சிம்மு. நான் சிரிக்கிட்ட பயங்கரமா சிரிக்கிறேன்ல.
அதாட்டு Sathya மீன் விற்கிற மாதிரி அப்படிதான் அப்படிதான் லைவ் போடணும்.
Sathya வந்து எங்க இருக்கா பாத்தீங்கன்னா டான் டடடான் டடடான்.
நீ தைரியமான சாலியா இருந்தா வண்டி ஆயிடுச்சு.
புது புது வண்டிக்கு ஏதாச்சும் ஒன்று நடக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ நடக்க போகுது. கார்த்தி மூஞ்சிலாம் மாறுது.
விடு தாத்தியில எல்லாம்
அவள்தான் மீன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கரெக்டாக எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா Sathyaவை போயிட்டு வீட்டில் விட போகிறோம். வீட்டில் விட்டு எங்களுக்கு வந்து Sathya எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. ஆனால் டேஸ்ட்டு தான் எப்படி இருக்கும்னு தெரியல. எல்லாமே நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வீடியோவில் பார்க்கலாம்.
எனக்கு யாருக்கு பிடிக்கணும் பிடிக்காதுன்னா எனக்கு பிடிச்சா போதும் நான் சமைக்கிறது.
அது நல்லா இல்லைன்னா பிடிக்கும் தான் சொல்லுவேன். ஏன்னா அது நீ செஞ்சல.
ஏய், முன்னாடி எடுத்துன்னு வராத. ஏய்.
எங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபிஷ்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நண்டு இந்த ரெண்டு மீனுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டு கொட்டு கொட்டு. அது நெக்ஸ்ட் மீன் மசாலா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள், சில்லி பவுடர். போதும், ரொம்ப போட்டு வயிற்றுக்கு கலக்கிட போகுது. நெக்ஸ்ட் வந்து உப்பை.
இதுக்கு வந்து தண்ணியை விட எண்ணெய் ஊற்றிக்கிட்டா மசாலா கொஞ்சம் உள்ளே இழுத்துக்கும். போதும், நல்லா பிசையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு அரைக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சிட்டு வரேன். நண்டுக்கு தேவையானது எல்லாம் வெட்டியாச்சு. மீன் குழம்புக்கு புளி, தக்காளி, இதுதான் மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி அதை அரைச்சிருக்கேன் கொஞ்சம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். நீ வந்து சிரி வேண்டாம் சொல்லுவா. எதுக்கு சிரிக்கிறேன்னா என் தம்பி தான் கேமராமேன் எடுக்கிறான். ஃபர்ஸ்ட் டைம் என் தம்பி வீடியோ எடுத்து கொடுக்குறேன், எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இது வந்து மீன் குழம்புக்கு இந்த எண்ணெய், இது வந்து நண்டுக்கு. ரெண்டுமே எனக்கு எவ்வளோ பெரிய டேலண்ட் பார்த்தீங்களா மக்களே, எல்லாமே ஒரே டைமில் செய்கிறேன். நண்டுக்கு வந்து சீரகமா, இது என்னன்னு தெரில, சோம்பா ஏதோ ஒன்று இதை போட்டுக்கிட்டோம்.
சோம்பு,
இது வந்து பெரிய அடுப்பு.
கடுகு.
இப்போ வந்து கடுகு போட்டுக்கிட்டு வெந்தயம் போட்டுக்கணும் இதுக்கு. ஐயோ இவ்வளோ வெந்தயம் போட்டுக்கலாம்.
என்னடி அழுற? ஏய் மூஞ்செல்லாம் தெரிக்குது.
தெரிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இது வந்து
பட்டை.
இல்லை, ஆமா பட்டை.
அது பிரியாணி.
பரவாயில்ல, என் தம்பிக்கே தெரியுது, எனக்கு தெரியல. அப்போ வந்து இது என்னது, ஸ்டார் பூ,
அது வந்து ஸ்டார் பூவா
தெரியல அது என்னதுன்ட்டு. இப்போ இதுக்கு வந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்டா இருக்குமா.
அப்படின்னு கடைக்கார ஆண்டி சொன்னாங்க.
இது வந்து நண்டுக்கு. இருங்க கரண்டி எடுத்துட்டு வரேன். இது வந்து மீன் குழம்பு கரண்டி, இது வந்து நண்டு கரண்டி. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும்.
ம்.
எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், என் தம்பிக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் ஸ்ட்ரைட்டா இருக்கிறாரு கேமரா முடிச்சுட்டு.
இப்போ வந்து நண்டு கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மீன் குழம்பு வந்து எனக்கு எப்பவுமே நல்லா வைக்க தெரியாது. இந்த வாட்டி வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட கேட்டுட்டு வைக்கிறேன். அது எப்படி வருதுன்ட்டு எங்க வீட்டாளுங்க சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க.
சாப்பிட்டு உயிரோட இருந்தா தானே சொல்லுவாங்க.
செல்வம் எப்பவுமே என் மீன் குழம்பு நல்லா இருக்காது தானடா. ஒண்ணு தண்ணி மாதிரி இருக்கும், இல்ல நண்டு குழம்பு மாதிரி இருக்கும், ரசம் மாதிரி வந்துடும். இதுதான் என்னோட மீன் குழம்புக்கு வர்றது.
யார் அந்த புண்ணியவான்கள்?
இல்ல இந்த வாட்டி நல்லா இருந்துச்சுன்னா பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வெங்காயத்துக்கும் இஞ்சி உப்பு போட்டுக்கலாம்.
அதில் தக்காளி போடல.
அதுக்கு வந்து தக்காளி அரைச்சி ஊற்றணும், அப்போ ஒரு டேஸ்ட் வரும். அதில் மீன் மசாலா வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுட்டேன். அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுனா கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்போ வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுப்போம்.
அது என்ன எல்லாத்துலேயும் நினைக்கிறேன் நினைக்கிறேன்னுட்டு இருக்க. நல்லா வரும்னு எங்கே சொல்றிய?
சரி, நல்லா வரும்.
சாப்பிட்றது நானாச்சு.
நான் வந்து சமைச்சதுனால எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் டிஃபர் பண்ணுவாங்க. இது வந்து நல்லா வந்துருச்சுன்னா இப்போ இந்த இஞ்சி பூண்டு எடுத்து போட்டுக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட் டைம் நண்டு கிரேவி செய்கிறேன் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் யாருமே நண்டு அவ்வளோவா சாப்பிடவே மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் நண்டு செய்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால நிறைய சாப்பிட சொல்லிட்டாங்க. இந்த ஐயோ அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சே.
ஒரே அசிங்கமா போச்சு குமாரி. வத்திப்பெட்டி அங்கே இருக்கு பாரு.
இல்லை இல்லை
கேஸ் ஆன் பண்றி.
அத்தடி. எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால டாக்டர் வந்து நிறைய நான்வெஜ்ஜு, அப்புறம் இந்த சுவரொட்டிலாம் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது வாங்கியாச்சு. அது அப்புறமா சுட்டு வந்து அம்மாவுக்கு கொடுக்கணும். அவ்வளோதான். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதை வந்து அப்படியே இதில் மாற்றிக்கணும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் இப்படி வதக்கிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா வாடை போட்டோம்.
எங்கள் ஊர் சைடெல்லாம், மதுரை சைடெல்லாம் நிறைய தேங்காய் தான் அரைச்சி ஊற்றுவோம். நான் இதுக்கும் தேங்காய் தான் அரைச்சி ஊற்றுவேன். நான் எப்போ கறி குழம்பு செஞ்சாலுமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். தொக்கு செஞ்சாதான் அரைச்சி ஊற்ற மாட்டேன். மற்றபடி எல்லாத்துக்குமே ஊற்றுவோம் நாங்கள். ஏன் கார குழம்புக்கு கூட நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதான் புளி குழம்பு. இப்போ வந்து இது கொஞ்சம் இப்போ இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த தக்காளி அரைச்சது வந்து ஊற்றிடலாம். அரைச்சி ஊற்றுனா ஒரு டேஸ்ட் வரும். நீங்கள் அதனால செஞ்சு பாருங்க. தக்காளி இது சிக்கன் கிரேவிக்கும் நான் அரைச்சி தான் ஊற்றுவேன். நல்லாயிருக்கும் அது கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ரெண்டுமே கொதி விடுது. இது வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆகட்டும். ஆத்தாடி இதை வந்து கொதி விடுறாப்புல.
எப்போ மீனாக போடுவீங்க?
மீன் வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
பசி எடுக்குது.
இப்போ வந்து இது கொஞ்சம் லைட்டாக கொதி விட்டோம்னா புளிப்பு தண்ணி ஊற்றி அதையும் கொதி விட்டுறணும். அதுதான் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நண்டு கொதிச்சிட்ருக்கு. போர் அடிக்குதுன்னு நான் சேர் போட்டு உட்காந்துட்டேன். எங்கள் துரை வந்து ஒரே இடத்துல உட்கார முடியலன்ட்டு ஓடிட்டார். அவன் வந்து என்னோட தம்பியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதனால் அவன் வீட்டுக்குள்ளே அலைஞ்சிட்டு இருக்கான். என் தம்பியை காமிக்க முடியலையே.
எந்த அதிகாரி சரி.
எந்த அதிகாரி?
என்னக்கா இவ்வளோ மீன் வாங்கி வச்சிருக்கிற?
கம்மி தானடா வாங்கி வச்சிருக்கேன், வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன்.
இங்க இது இது கொதிக்கிறதுக்கு தான் போகணும்.
கொதிக்குது.
அதான் 55 நாளோட.
ஆஹா 55 நான் 49 நாள் சொல்லிட்டேனே வீடியோல.
யாருக்கிட்ட? 55 நாள்.
அப்ப 55 நாள் எங்க வீட்டுல, நான் வந்து 49 நாள் நினைச்சேன்.
56ஆ?
56 எப்படி? நேத்தோட ஆமாம், நேத்தோட 56 நாள்.
நேத்து வந்துட்டாங்க. நேத்து நான்வெஜ் நாங்க செய்யக்கூடாது, இன்னைக்கு தான் செய்யணும். நல்லா கொதி விடுது ரெண்டும்.
என்ன ஒன்று குறை? முட்டை இல்லை.
மம்மி போயிட்டாங்களா?
நெக்ஸ்ட் மீன் பொரிக்கணும். புரியல அப்பா.
போயிட்டாங்க.
இது வந்து தேவையான கிரேவி ஆயிடுச்சு ஃபுல்லா. அதனால இது கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
நீங்க
நெக்ஸ்ட் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு கடாய், கடாயின்ற பாருங்க, தோசை தவா வச்சாச்சு.
புரியல.
எண்ணெய் அப்படியே மலை சாரல் மாதிரி வீசி விடணும்.
முட்டை.
ஆமா, இவருக்கு அப்படியே விருந்து வைக்கிறேன் நானு. முட்டை ஒரு நிலை கேடு இவனுக்கு. இவன் சரியானவன் காய்ஸ், ஒரு ரூபா தர மாட்டான் எனக்குன்ட்டு. இல்ல காசுலாம் தருவான் அப்பப்போ. அது கஷ்டமா தான் அவன்கிட்ட கேட்பேன், இல்லை கேட்க மாட்டேன்.
ஆ.
இப்போ வந்து இது கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகிறக்குள்ளேயும் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு மெயின் மீன் பொரிக்கிறப்போ, ஏன்னா அப்போ தான் அந்த ஒரு மாதிரி வாடை வராதுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து மீனுக்கு மசாலா தடவி வச்சாச்சு. செல்வத்துக்கு நான் கூறுது எப்போ சமைச்சு இவ சோறு போடுவா அப்படின்ட்டு. தோசை கரண்டி, இந்த தோசை கரண்டி பார்த்தா செல்வம் சின்ன வயசுல உனக்கு என்ன ஞாபகம் வரும்?
அடி வாங்கினதான் நான்.
எங்க அக்கா கிட்ட இந்த கரண்டிகளால தான் செம்மடி. எங்க அக்கா இருந்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பயப்படுவோம், வெளியவே போக மாட்டோம். ஃபர்ஸ்ட்டு அப்படி போனாலும் 10 நிமிஷம் 20 நிமிஷம் எங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டு எங்க அக்கா விளையாட அனுப்புவாங்க. அதுதான் எங்களோட விளையாடுற டைமே. எங்க அக்கா அந்த வரைக்கும் எங்க வீடு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் 4 பேர், எங்கள் 4 பேரையும் நானும் என் தம்பி எங்கள் அண்ணன், எங்கள் 3 பேரையும் வளர்த்தது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான். அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, அதனால அவங்க கிட்ட எங்கள் அம்மா அப்பாவை விட அவங்க கிட்ட நாங்கள் பயப்படுவோம் நல்லா. இது குழம்பு மீன் போட்டுடலாம், நல்லா கொதிச்சிருச்சு.
ஆ.
இது வந்து இந்த வறுக்கிற மீனோட தலை. அப்புறம் வந்து எங்கள் அண்ணாவை பற்றி சொல்ல வந்துட்டா, எங்கள் அண்ணன் ஒரு டுபாக்கூர், அவனை பார்த்தா நாங்கள் பயப்பட மாட்டோம். சும்மா சொன்ன, அவனும் டெரர் தான். ஆனால் வந்து எந்த நேரத்தில் அடிக்கணுமோ அந்த நேரத்தில் அடிப்பான், எந்த நேரத்தில் பாசம் காட்டணுமோ அந்த நேரத்தில் பாசம் காட்டுவான். எங்கள் அம்மா வந்து எங்களை கெஞ்சுறது பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற விஷயத்துல தான், மற்றபடி எதுக்கும் செல்லம் கிடையாது எங்கள் வீட்டில். செல்வா உன்னை பற்றி சொல்லலை,
நான் ஒரு மொக்க.
செல்வா ஒரு மொக்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அவன் தான் லாஸ்ட் பையன். ஃபர்ஸ்ட் சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் அவனை தான் ரொம்ப தூக்கி பேசுவாங்க, சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன்ட்டு. இப்பெல்லாம் மதிக்கிறதே இல்லை செல்வத்தை, சின்ன பையனா இருந்தாலும் பெரிய பையனா இருந்தாலும் விட்டாங்க. இன்னொரு பெரட்டை, இன்னொரு பெரட்டை. இப்போ வந்து மாற்றி வச்சுக்கலாமான்னு தோணுது எனக்கு. ஐயோ கருவேப்பிலை போட்டுக்கோ. குழம்பு கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். மீனும் ஓரளவுக்கு வெந்துட்டாப்புல. ஐயோ இறக்கிட்டு நெக்ஸ்ட்டு மீன் போட்டுடலாம்.
பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சாச்சு. போயிட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு கட்டி விட்டுட்டு கடைக்கு என் தம்பி போய் கொடுத்துட்டு வந்துட்டு அவன் கொடுக்க போயிடுவான். அப்புறம் அவன் வந்து போட்டு சாப்பிட்டுப்பான், அது பிரச்சனை இல்லை. நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் ரீல்ஸ் பண்ண கிளம்ப போகிறேன். பாவம் டேஸ்டிங்க்கு வந்து கௌஷிக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். அதனால் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயும் நான் ரிவ்யூ கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டேன். போயிட்டு கௌஷிக் பார்த்துட்டு வரேன். பார்சலும் கட்டிட்டேன். அங்கே போயிட்டு கௌஷிக் சாப்பிட்டுட்டு சொல்லுவார். அதே மாதிரி நானும் நல்லா சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு என் தம்பி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு சொல்லிட்டான். ஆனால் இதில் என்ன ஒரு சொதப்பல்னா கடுகு போட்டுட்டேன். கடுகு போடக்கூடாதா? சரி வாங்க பார்க்கலாம். ஐயோ கதவை திறக்கணும். இருங்க, யாரோ வெளியே கூட்டிட்டு வீட்டு கதவை திறந்து. கௌஷிக் வந்து வந்துருச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு சாப்பிட்டு கௌஷிக் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம்.
இப்பவே சொல்லிடுறேன், நல்லா இருக்காது.
வச்சிருவேன் தெரியுமா?
லாஸ்ட்டாக தான் சாப்பிடணும்.
என்னாச்சு கௌஷிக் சொல்லு.
எதுவுமே ஓப்பன் பண்ணி எதுவுமே போடுறது எதுவுமே வீடியோ எடுக்கல. நானே சாப்பிட்டு இருக்கேன் பாதி, அதுக்கப்புறம் நானே சொல்றேன் வீடியோ எடுன்ட்டு.
நீ என்னை திட்டிட்டு இருந்த, அதை ஃபர்ஸ்ட் சொல்றியா? எங்கனா
ஒரு டேஸ்ட்டும் தெரியல, உப்பு போட்டு சாப்பிட்டா தான் தெரியும் போல. சரி, நான் போய் உப்பு எதுவும்
உப்பு கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு கைஸ்.
என்ன அதான் உப்பு போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது.
ரொம்ப பேசாத.
Sathya வந்து செஞ்சுக்கிறதுலே இப்போ ஓரளவு பரவாயில்ல. Sathya வந்து மீன் குழம்பு வைக்க தெரியாது. போன வாட்டி வந்து
நான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட முன்னையே, சரியா?
அப்படியா, போன வாட்டி ஒரு தடவை வச்சா அப்போ வந்து எப்படின்னா நண்டு கிடைக்கலன்னா மீன் குழம்பு வச்சு நண்டு குழம்பு செய்யலாம் போல.
நீ வர தேவையில்ல.
ஏன்னா அந்த மாதிரி நண்டு குழம்பு மாரி செஞ்சு நான் மீன் குழம்பு. இப்போ ஓரளவு ஓகே, நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னு இல்லை, ஓகே. மீன் வந்து எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு மீன். நம்ம தான் சாப்பிட்டேன்.
நண்டு
நண்டு வந்து எப்பவுமே நான் லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவேன். நான் லாஸ்ட்டாக சொல்லுவேன்.
சரி, எனக்கு ஒரு வாய் விட்டா விட்டுட்டு தின்ற.
நல்லா சாப்பிட்டு தானே வந்தேன்.
சி.
எல்லாமே நான் சாப்பிட்டேன். உப்பு மட்டும் தான் மீன் குழம்புல கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி ஓகே தான். ஃபஸ்ட்டை விட பரவாயில்ல. என்ன சொல்கிறேன், மற்றபடி எதனால் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, கேமராவில் மொட்டை அடி சொல்ல சொன்னான்.
நான் நல்லா தான் செஞ்சிருந்தேன். உப்பு தான் கம்மி.
உப்பு அதான் சால்ட்டு தான் கம்மியாக இருந்துச்சு. இதேமாரி எங்கள் சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய எங்கள் வீட்டில் இருக்கிற நான் செய்கிற வேலையெல்லாம் போடலான் இருக்கேன் வீடியோவில்.
உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே.
கத்திட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் பண்ணுற டிஷ்லாம் வீடியோவாக போடலான் இருக்கேன். போட்டால் வேணாம், நீங்களே கமெண்ட் பண்ணுங்க,
ஆமாம், அது கமெண்ட் பண்ணுங்கள். Sathyaவும் அது போடட்டுமா வேணாமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Sathyaவுக்கு கூழ் சோறு அதான் உப்பு இல்லாத.
ஷேர் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.